Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேரோட டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியர் ஆகும். ஓகே, நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செண்பக பூச்செடியை வாங்குவீங்க, அதை பராமரிப்பு எப்படி என்னன்னு கேட்டுருந்தீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்திருக்குங்க. செண்பக பூச்செடி பெஸ்ட்டான பிளான்ட். ஓகே, ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. உங்களுக்கு செடியெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாயின்னு மெசேஜ் போடுங்க. அதிலே கேட்லாக்லேயே செடியோட விலை எல்லாமே வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூச்செடி ஆகுது, ரோஜா செடி ஆகுது, இல்லை பழச்செடி ஆகுது, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைன் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி பேமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பிவிடுவோங்க. நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோ கூட ஃபஸ்ட்டு போகலாம். நீங்கள் பார்க்குற செடி எல்லாமே இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி தாங்க. ஓகேங்களா? செண்பக பூச்செடி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான குவாலிட்டி. ஓகேங்களா? எல்லாமே வந்து ஒட்டு செடிகள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி இது வந்து பெருசாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசு ஆகுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து வளரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு வளரணும்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைஸே வரும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரான்ச்லாம் நிறைய வந்து நிறைய உங்களுக்கு பூக்கள் கொடுக்கும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பூக்கள் கொடுக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தரிய செண்பகம்னு சொல்லுவாங்க. இலை எல்லாமே பெண்டு பெண்டாக வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர். ஓகேங்களா? ஆரஞ்சு கலரில் பூக்கள் வரக்கூடிய செண்பக பூச்செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான இருக்குது. ஆனால் இந்த செடியை வந்து எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரி பராமரிக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு இதுதான் டவுட்டுங்க. இது செண்பக பூச்செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிழலும் வெயிலும் இருக்கிற மாதிரி இடத்துல வைக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வெயில், 12 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பகல் ஃபுல்லாகவே வந்து 12 மணி நேரம் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் வெயில் அடிக்கணும், 6 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் இருக்கணும். அப்படி இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் வெயில் இருக்கும், அதுக்காக நிழலாக இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி இடத்துல வச்சாலும் இந்த செண்பக பூச்செடி நல்லா வளரும். நீங்கள் டைரெக்டாக சன்லைட் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலே இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து சிரமப்பட்டு தான் வளரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு வளர்ந்துரும். ஓகேங்களா? இதுதான் பிடிச்சிருங்க. இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்காங்க. செமி சைடு பிளேஸில் இந்த செண்பக பூச்செடி வச்சிங்கன்னா நிறைய மகசூல் பூக்கள் கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? செடி நல்லா வளரும். அதுக்கான பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சு வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொட்டிலும் தாராளமாக வச்சு வளர்த்துக்கலாங்க. தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச் இடத்தோடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 24 24 க்ரோ பேக் போட்டிங்கன்னா வளராது. இடத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பை சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12 பேக்கில் இருக்கும், இல்லை 8க்கு 10 பேக்கில் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் வைக்கிறதுனா ஒரு 15க்கு 15 க்ரோ பேக்கு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி வைக்கிறதுனா ஒரு 14 இன்ச் பாட்டு, இல்லைன்னா ஒரு 16 இன்ச் பாட்டு, இந்த மாதிரி நீங்கள் பாட்டில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா க்ரோத் ஆகி வரும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டை செடி வந்து எப்படிப்பா நான் லேண்டில் வைக்கிறது, ஒட்டை மூடிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ஒட்டை மூடிட்டீங்கன்னா தான் நல்லது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டை செடி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா we grafting பாருங்க. இதுல இருந்து துளிர் வரலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துளிர் வரலாம். இந்த இலைக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே பெண்டு பெண்டாக இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இது எல்லாமே ஆரஞ்சு கலர்னாவே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலை பெண்டு பெண்டாக வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஷேடாகி கூட பூக்கும். உங்களுக்கு ஒரு டைம் பார்த்தா லைட் கலராக கூட வரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக கூட பூக்கலாம். ஏன்னா சன்லைட் வந்து எப்படி வருதோ, அது வெயில் அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இதோட சத்துக்கள் அதிகமாக இருக்கோ எப்படி இருக்கோ அது மாதிரி வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் வரும். நல்லா வாசனையாக இருக்கும். ஓகேங்களா? பிளான்டேஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு கிராஃப்ட் இருக்கா, ஒட்டை வந்து நிலத்துல இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் வைக்கும்போது க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செடி வளர்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சுருக்காங்க, இது வந்துச்சு இவ்வளோ ஹைட் வந்துச்சு தம்பி, நான் உங்ககிட்ட தான் பூச்செடி வாங்கினேன் செண்பக பூ ஒன்றுமே பூக்கலப்பா அப்படின்னுவாங்க. அப்புறம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த செடி இப்படியே சைஸ் இருக்கும், இந்த செடி நல்லா வளர்ந்து நல்லா பிரான்ச் வந்து போயிருக்கும். ஓகேங்களா? எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா விதை மூலமாக வர செடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளரும். அது வந்து பூக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் டு 4 வருஷமும் ஆகலாம். இந்த ஒட்டு செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியில் பூக்கள் எல்லாம் வைக்குங்க. பாருங்கள், மொட்டுக்களை வச்சிருக்கா. ஆனால் நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணுற செடி எல்லாமே மொட்டுக்களோடு கிடைக்குமானா எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் இருக்காதுங்க. செடிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் 4 பிரான்ச் இருக்கா, செடி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டாக எது இருக்கோ அந்த மாதிரி செடி தான் அனுப்புங்க. லைட்டாக அந்த மாதிரி பெண்டுகள்லாம் வரலாம். ஓகேங்களா? எல்லாமே ஸ்ட்ரைட்டாக கிடைக்காது, எல்லாமே லைட்டு கொஞ்சம் இந்த மாதிரி சுழிவில் தான் வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டிலே தாராளமாக வச்சு வளர்க்கலாம். ஓகேங்களா? இது எப்படிப்பா எத்தனை நாளைக்கு தம்பி உரம் போடணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு செடி எடுத்து நீங்கள் தொட்டியில் வச்சுட்டிங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி ஒரு வந்து 15 to 20 நாள் கழிச்சு தான் நீங்கள் உரங்கள் கொடுக்கணும். ஒரு டிஏபி உரமோ இல்லை 19க்கு 19ஓ இல்லை 20க்கு 20 இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நான் தெளிவாக எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். என் வீடியோ நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். உங்கள் ஒரு செடி வாங்கலாம் கூட பாருங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு செடி எப்படி பராமரிக்கணும், ரோஜா செடியாக இப்படி தான் அடிக்கணும், இந்த தான் டைம் அடிக்கணும், இந்த மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது மாதிரி பழச்செடிக்கா இந்த மருந்து கொடுக்கணும். அது மாதிரி வந்து நீங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செண்பக பூச்செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் கொடுங்க. ஓகே, டிஏபி. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு எருவு இருக்குல்ல, இதுக்கு மேக்ஸிமம் ஆட்டு எருவு மாட்டு எருவு கொடுத்தீங்கன்னா நல்லா புஷ்டியாக வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த இயற்கை உரங்கள் கொடுக்கும்போது நல்லா ஒன்று புஷ்டியாக வந்து நல்லா பூக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செடி வளர்ந்துட்டே போய் தம்பி எனக்கு இன்னும் பூ வரலைன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ந்துட்டு போதா இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொனையை வந்து கிள்ளி விட்ருங்க. ரொம்ப இப்படி கிள்ளி எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி விட்ருங்கன்னா அது மாதிரி பிரான்ச்சஸ் வரும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு கிள்ளி விட்டுருந்தா கட் பண்ணி விட்றதுனால இங்கே வந்து 2 பிரான்ச் வந்துருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்ஸர்லேயே கட் பண்ணிக்கலாம். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கையில் கூட உடச்சிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி உடச்சி விட்டிங்கன்னா நல்லா ஒன்றும் பிரான்ச்சஸ் வந்து உங்களுக்கு பக்க கிளைகள் நிறைய வந்து பூக்கள் கொடுக்கும். ஓகேங்களா? இதுதாங்க செண்பக பூச்செடி. இன்னும் வேறு எதனா டவுட் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இது ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி நான் 3 டைம் வச்சுட்டேன், 5 டைம் வச்சுட்டேன், எனக்கு செண்பக பூச்செடி மட்டும்தான் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஈஸியாக லோவான மெயின்டெனன்ஸ்னால் இது சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நார்மலாக வச்சுட்டே போதும். இங்க பாருங்க, நாங்கள் ஓப்பன் சன்லைட்டில் தான் வச்சுருக்கோங்க. ஓகேங்களா? ஓப்பன் சன்லைட்டில் தான் வச்சுருக்கோங்க. நல்லா சூப்பராக வளருதுங்க. இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைமோ இல்லை வந்து ஏதோ ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மோனோகோட்டோபாஸோ இல்லை வந்து சாப்போ பௌஷாக்கோ இல்லை மீனாமயமோ பஞ்சகாவியமோ இத்தனை மருந்து இருக்குது. ஏதோ ஒரு மருந்து வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் போதும். இந்த செடிகள் எல்லாமே சூப்பராக நல்லா வளர்ந்துட்டு வரும். இந்த செண்பக பூச்செடி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், எங்கள் ஒரு செடியில் மொட்டை வச்சிருக்கு, எந்த அளவுக்கு பெரிய மொட்டை இருக்குது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்க எடுத்து காட்டுறேன் இருங்க. அப்படியே இங்கே பாருங்கள், மொட்டோட சைஸை பாருங்களேன். மொட்டை எந்த அளவுக்கு நல்லா குண்டாக வருதுன்னு. நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் நல்லா பூ வந்திருக்கு. நல்லா நிறைய ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா வரைக்கும் இந்த பூ சேல்ஸ் ஆகுது, ஓகேங்களா? தோட்டத்துக்கு யாருக்குன்னா வைக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 10 செடியோ 20 செடியோ வேணா கூட நீங்கள் புக் பண்ணீங்கன்னா நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் மூலியமாக அனுப்பிவிடுவோங்க. இல்லை வீட்டு யூஸ்க்கு, கோயில், எல்லா இடத்துலையும் மேக்ஸிமம் இந்த வந்து செண்பக பூ. திருப்பதிக்கெல்லாம் யார் யார் போயிருக்கீங்க? திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா விருட்சக பூவாக இருக்கும். திருப்பதியில் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? வேணுமா இருக்கிறவங்க செண்பக செடி எல்லாமே புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சூப்பரான பிளான்ட் காத்திருக்கு. இந்த கலர் மட்டும் இல்லைங்க, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ரேரான ஒரு கலரை காட்ட போகிறோம், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ செஞ்சீங்கன்னா உங்களுடன் விடைபெறுவது கதிர். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.